ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உத்தரபிரதேச மாநிலத்தில் மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா செய்திகள் வெளியாகியிருக்கு. உத்தரபிரதேச மாநிலம் பல்லியா மாவட்டத்தில் உள்ள சாகர்பாலி கிராமத்தில் மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. இந்த எண்ணெய் இருப்பு சிட்டு பாண்டே எனப்படக்கூடிய சுதந்திர போராட்ட வீரரின் குடும்ப நிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டுபிடிப்புக்கு அப்புறமா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் இந்த இடத்துல தோண்ட தொடங்கியுள்ளதாகவும் சொல்றாங்க. பல்லியாவில் உள்ள சாகர்பாலி முதல் பிரயாக்ராஜில் உள்ள பாபாமா வரையிலான 300 கிலோமீட்டர் தூரத்திற்கு கச்சா எண்ணெய் அடையாளம் காணப்பட்ட இடங்கள்ல கூடுதல் கிணறுகள் தோண்டப்படும் என ONGC அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க என சொல்லப்படுது. கங்கை படுகையில நடைபெற்ற 3 மாத ஆய்வுக்கு அப்புறமா பல்லியாவில் 3000 மீட்டர் ஆழத்துல கச்சா எண்ணெய் இருப்பதை ONGC உறுதிப்படுத்தியுள்ளதா சொல்லப்படுது. சிட்டு பாண்டே குடும்பத்தினரிடமிருந்து 6.5 ஏக்கர் நிலத்தை ONGC 3 ஆண்டுகளுக்கு குத்தகை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு ஆண்டுக்கு 10 லட்சம் வாடகையும் கொடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. தோண்டக்கூடிய முயற்சிகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதால இந்த திட்டத்திற்கு தினமும் 25,000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது எனவும் சொல்றாங்க. இது ஏப்ரல் 2025க்குள்ளால முடிவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. இந்த கண்டுபிடிப்பு பல்லியாவை வளர்ந்து வரக்கூடிய எண்ணெய் மையமாக மாற்றும் எனவும் சொல்லப்படுது. பல்லியாவில் எண்ணெய் உற்பத்தி வணிக ரீதியா வெற்றிகரமாக இருந்தா இது அருகில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் என சொல்லப்படுது. இந்த நிலத்தை கையகப்படுத்துவதற்கு ONGC அதிக விலை கொடுக்க தயாராக இருக்கும் எனவும் இது விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் எனவும் சொல்லப்படுது.